வருங்கால அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் 19க்கான ஆன்சர் கீ இப்போ பார்க்கலாம். 91வது கேள்வி, A is to B equal to 3:4 மற்றும் B is to C equal to 2:5 எனில் A is to B is to சியின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், A is to B is to C உடைய மதிப்பு கேட்குறாங்க. A is to பிக்கு 3:4 இல்லையா? அடுத்தது B is to சிக்கு 2:5. அப்போ அடுத்த லைனில் 2:5ன்னு எழுதுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏபி இருக்குது, சி இல்லை. இங்கே பிசி இருக்குது, ஏ இல்லை. என்ன பண்ணுறோன்னா பக்கத்தில் இருக்கிற நம்பரை தூக்கி இங்கே ஃபில் பண்ணுறோம். அப்போ இங்கே 4 போடுறோம். அந்த மாதிரி இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்பர் 2 தூக்கி இங்கே போடுறோம். இப்போது அப்படியே அந்தந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் முடிஞ்சிச்சு. 3 2 பெருக்கணும்னா 3 2 6, 4 2 பெருக்கணும்னா 4 2 8, 4 5 பெருக்கணும்னா 4 5 20, 6 8 20. சப்போஸ் இது ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் கேன்சல் ஆகும்னா பண்ணலாம். எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும்? ரெண்டாம் வாய்ப்பாடு. அப்போது 3 2 6, 4 2 8, 5 2 20. ஸோ ஆன்சர் 3:4:10, 3:4:10. ஆப்ஷன் சி தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. அடுத்தது 92, A is to B equal to 1:2, B is to C equal to 3:2, C is to D equal to 1:3 எனில் A is to B is to C is to D. இப்போ அங்கே சொன்ன மாதிரியே தான் ஏ is to பிக்கு 1:2, பிசிக்கு 3 2, சிடிக்கு 1 3. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சியும் டியும் காலியாக இருக்குது இல்லையா? பக்கத்தில் இருக்கிற நம்பரை தூக்கி ரெண்டுத்துக்குமே ஃபில்அப் பண்ணிடணும். 2 2. இங்கே டி காலியாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற ரெண்டை தூக்கி இங்கே. இங்கே ஏ காலியாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற 3 தூக்கி இங்கே. இங்கே ஏவும் பியும் காலியாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற 1 தூக்கி ரெண்டு இடத்துலையும். அப்போ அப்படியே இந்த 3 நம்பரையும் பெருக்கிறோம். 1 3 3, 3 1 3, 2 3 6, 2 4, 2 4, 4 3 12. இங்கே எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் 4ம் கேன்சல் ஆகாது. So answer 3:6:4:12, option A. புரியுதுங்களா? அடுத்தது 93, X is to Y equal to 1:2 எனில் 2x plus 3y is to x plus 4yயின் மதிப்பு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுக்குறாங்கன்னா ஃபஸ்ட் நம்பருக்கு ஃபஸ்ட்டு வேல்யூ, செகண்ட் நம்பருக்கு செகண்ட் வேல்யூ. அப்போ எக்ஸுக்கு 1, ஒய்க்கு 2 கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். எக்ஸுக்கு 1, ஒய்க்கு 2. எக்ஸுக்கு 1ன்னு போட்டிங்கன்னா 1 2 2, ஒய்க்கு 2ன்னு போட்டிங்கன்னா ப்ளஸ் 3 2 6 ஈஸ்ட்டு. அதே மாதிரி இங்கே எக்ஸுக்கு 1 ப்ளஸ் ஒய்க்கு 2, அப்போ 4 2 8. அப்போ 2 6ஐயும் கூட்டினா 8, 1 8ஐயும் கூட்டினா 9. ஸோ 8:9, ஆப்ஷன் சி. ஓகேவா? 94, 2a equal to 3b equal to 4c எனில் A is to B is to C. இந்த மாதிரி ஏபிசிக்கு முன்னாடி நம்பர் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஏபிசி கேட்டிருக்காங்க இல்லையா? ஒன்றும் இல்லை, ஏ வேணும் அப்படின்னா ஏவை விட்டுடணும், பியும் சியையும் மல்டிப்ளை பண்ணணும். பிலையும் சிலையும் இருக்கக்கூடிய நம்பர் 3 4, அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். Is to பி வேணும்னா பியை விட்டுடணும், ஏவையும் சியையும் மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 2 இன்ட்டு 4 is to C வேணுன்னும் போது சியை விட்டுடணும், ஏவையும் பியும் மல்டிப்ளை பண்ணணும், 2 இன்ட்டு 3. அப்போ பாருங்கள், முன்னாங்கு 12, ஈர்நான்கு 8, ஈர் 3 6. முதல்ல சொன்னது தான். பொதுவான வாய்ப்பாட்டில் கேன்சல் ஆகும்னா கேன்சல் பண்ணலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு 6 2 12, 4 2 8, 3 2 6. ஸோ 6:4:3, ஆன்சர் டி. ஓகேவா? 95 பாருங்கள். இந்த மாடலில் அவங்க அடிக்கடி கொஷின் கேட்குறாங்க. 3 கார்களின் வேகங்களின் விகிதம் முறையே 2:3:4. அவை ஒரே அளவிலான தூரத்தை சென்றடைய எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் விகிதம் என்ன? வேகங்களுடைய விகிதம் கொடுத்துட்டு நேரங்களுடைய விகிதம் கேட்டிருக்காங்க. இப்படி ஸ்பீடு கொடுத்துட்டு டைமுடைய ரேஷியோ கேட்குறாங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ போன கேள்வியில் பார்த்தோம்ல, அதே மாதிரியே தான் முதல் நம்பரை விட்டுடணும், மற்ற ரெண்டுத்தையும் பெருக்கணும். ஃபஸ்ட்டு முன்னாங்கு 12. அடுத்தது ரெண்டாவது நம்பரை விட்டுடணும், மற்ற ரெண்டுத்தையும் பெருக்கணும், ஈர்நான்கு 8. மூணாவது நம்பரை விட்டுடணும், முதல் ரெண்டையும் பெருக்கணும், ஈர் 3 6. புரியுதுங்களான்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நேரமும் வேகமும் ஒன்றுத்துக்கு ஒன்று எதிர் விகிதம். ஸோ தலைகீழாக வரும். 1/2 is to 1/3 is to 1/4ன்னு வரும். நான் தான் உங்களுக்கு சிம்பிளாக என்ன சொல்லிடுறேன், அந்த இப்போ முதல் நம்பரை விட்டுட்டு மற்ற ரெண்டு, ரெண்டாவது நம்பரை விட்டுட்டு மற்ற ரெண்டு, மூணாவது நம்பரை விட்டுட்டு மற்ற ரெண்டு. இப்போ இது ஏதாவது பொதுவான வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ண முடியுமா? ரெண்டாம் வாய்ப்பாட்டில். அப்போ 6 2 12, 4 2 8, 3 2 6. ஸோ 6:4:3, ஆப்ஷன் சி. புரியுதுங்களா? இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் பாருங்கள். சரிங்களா? இதோட 95 கேள்விகள் முடியுது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த 20வது நாளோட சேர்த்து 100 கேள்விகள் பார்க்குறோம். பாருங்கள், 96வது கேள்வி. ரூபாய் 782 ஆனது 1/2:2/3:3/4 என்ற விகிதத்தில் 3 பாகங்களாக பிரிக்கப்பட்டால் முதல் பாகத்தின் மதிப்பு என்ன? 97. 4 எண்களின் விகிதம் 1:2:3:4, அவற்றின் கூடுதல் 16 எனில் முதல் மற்றும் நான்காம் எண்ணின் கூடுதல். சரியா? அடுத்தது 98. 2 எண்களின் விகிதம் 10:7, அவற்றின் வித்தியாசம் 105 எனில் அவ்விரு எண்களின் கூடுதல். 99. இதுக்கு எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் இருக்குமா? நான் நாளைக்கு சொல்லும்போது மெத்தடாக எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரியா? 99. 3 எண்களின் கூடுதல் 98, அவற்றில் முதல் மற்றும் இரண்டாம் எண்ணின் விகிதம் 2:3, 2 மற்றும் மூன்றாம் எண்ணின் விகிதம் 5:8 எனில் இரண்டாம் எண் என்ன? அடுத்ததா 100வது கேள்வி. 1.21 மற்றும் 0.09 சராசரி விகிதம் என்ன? ஸோ இதோட நம்ம காலை எழுந்தவுடன் கணக்கு டாப்பிக்கில் 100 கேள்விகள் முடியுது. அதாவது 20 நாட்கள் தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். இந்த 100 ஏற்கனவே நான் 50 கேள்விகளுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த 50 கேள்விகளுக்கான பிடிஎஃபையும் நான் சேர்த்து தரேன். இந்த கொஷின்ஸ் பேப்பர்லாம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு திரும்ப திரும்ப ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட போதும், தாராளமாக உங்களால் எக்ஸாமில் ஈஸியாக அச்சீவ் பண்ணுற முடியும். ஓகேவாம்மா? ஆல் the பெஸ்ட்டுமா. Thank you.